அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்து நாம் எல்லாமே ஒன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். ஹஸரத் அவர்கள் பயான் விளக்கமாக சொன்னார்கள். இந்த தொழுகையின் நோக்கமே நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்களை எண்ணி வருந்தி பாவ மன்னிப்பு தேடுவதுதான். அதன் அடிப்படையில் இந்த தொழுகையினுடைய நியத்து உஸல்லி ஸலாத்தல் இஸ்திஸ்காஇ ரக்அத்தை முஸ்தக்பிலன் லில் கஅபத்தி ஷரீஃபதி மஹ்மூமன் லில்லாஹி அல்லாஹு அக்பர். இந்த மழை வேண்டிய தொழுகை இரண்டு ரக்அத்தை கிப்லாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்பற்றி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நியத் செய்து கொள்ளுங்கள். இந்த சுன்னத்தான மழை வேண்டிய தொழுகை இரண்டு ரக்அத்தை கிப்லாவை முன்னோக்கி இமாமை பின்பற்றி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நியத் செய்து கொள்ளுங்கள். தொழுகையினுடைய முறை எப்படி பெருநாள் தொழுகையோ அதே முறை தான். அதிகப்படியான தக்பீர் மட்டும் கிடையாது. ரெண்டு ரக்காத்து வெளிப்படையாக சூறாக்கள் ஓதப்படும். ரெண்டு ரக்காத்து முடிஞ்ச பிறகு குத்துபா நடக்கும், பெருநாள் தொழுகை மாதிரி. அந்த குத்துபாவில அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதப்படும். இரண்டாவது குத்துபாவுடைய கடைசியில் துஆவுக்கு முன்பதாக இமாம் அவர்கள் தன் மேல் போட்டிருக்கிற அந்த ஆடையை அப்படி திரட்டி போடுவாங்க.
அதே போல இமாம் குத்துபாவுல துஆ கேட்கும் பொழுது கிபிலாவின் பக்கம் திரும்பி தன்னுடைய கையை அல்லாஹ் நம்ம வளமையை இப்படி கேட்கறதுக்கு பதிலா நம்ம கையை இப்படி மாற்றி வைக்கிறது. இந்த முறைக்கு பதிலா இப்படி மாற்றுறது. நோக்கத்தை எதிர்த்து சொன்னாங்க பயான்ல. இப்ப எந்த ஒரு நிலை இருக்கின்றதோ, ஒரு பஞ்சமான ஒரு தண்ணீர் இல்லாத ஒரு வறட்சியான சூழ்நிலை இருக்கிறதோ, அந்த நிலை மாற வேண்டும் என்ற நோக்கத்துல அந்த இப்படி உள்ள கையை இப்படி மாற்றி கேட்கிறது. அதற்கு பிறகு குத்துபா நிறைவு பெறும். இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு துவாவோடு இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையினுடைய நிகழ்ச்சி நிறைவு பெறும். சகோதரர்களே.
சப்புகளை கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க. பக்கத்துல உள்ள ஆளுடைய குதிகால்களை பார்த்து நேராக. சரி, உறுதியான நியத்தோடு தொழுவோம். பல சம்பவங்கள் நடந்திருக்கு, பல நிகழ்வுகள் இது போன்ற தொழுகை முடித்து அல்லது தொழுகை நடந்து கொண்டிருந்த சமயங்களில் கூட மழையை பெற்றுக்கொண்டு நாம் வீடுகளுக்கு சென்ற சம்பவம் நம்மளே பார்த்திருக்கிறோம் பல நேரங்களில். இன்ஷா அல்லாஹ் உறுதியான நியத்தோட இன்ஷா அல்லாஹ் தொழுது முடிக்கிறோம். தொழுது முடித்து நம்ம வீட்டுக்கு போகும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத்தோடு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் தொழுவோம்.
பாதுகாத்தருள்வாயாக. யா ரஹ்மான்.
யா அல்லாஹ் வியாபாரங்களிலே கிடைக்கின்ற பிரயோஜன நஃபாகளை கொண்டு மார்க்கத்தின் வழியிலே செலவு செய்கின்ற பாக்கியங்களை யா அல்லாஹ் நசீபாக்குவாயாக. ஏழை எளிய மக்களுக்கு யா அல்லாஹ் உதவுகின்ற பாக்கியத்தை நசீ.